Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள். எண்பதுகளின் தொடக்கத்திலேயே திரைப்பட படப்பிடிப்புகள் கிராமத்திற்குள் சென்று தனது குடமுழுக்கை கண்டன. அந்த எண்பதுகள் பெற்றுத்தந்த திரைப்பொக்கிஷங்களில் ஒன்று பாரதி எழுதிய கவிதை போல இவர் பாரதி ராஜா எழுதிய கவிதை. நல்ல உயரமான கவிதை, அதிர்வலைகள் ஏற்படுத்தக்கூடிய பேசும் கவிதை இது. நிழல்களில் மட்டுமல்ல, இவரது நிழல்கள் கூட உயிரோட்டமாகவே நடித்தன. கதாநாயகன், குடும்ப நாயகன், துணை நாயகன், வில்லன், சிரிப்பு நாயகன், பக்தி நாயகன் என எல்லா வேஷங்களுக்கும் பொருந்தி போகிற சூரியன் இது. பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, பாலச்சந்தர் என கோலோச்சிய இயக்குநர்கள் இவரது கோபுர நடிப்பை இன்னும் உச்சியேற்றினர். அதை மெச்சி ஊர் உலகமே தனது இதய பிச்சையை எடுத்து இவர் மேல் தூவுகிறது. கலைஞர் வசனத்தில் இவரது குரல் கலந்த நடிப்பு கனல் தெரிக்கும் அந்த வசனங்களையே உயிரோட்டமாக்கி நீதிக்கு தண்டனை என நியாயத்தராசு பேசியது. ஸ்ரீ ராகவேந்திரா பக்தி படத்தில் இவரது திரைப்பங்களிப்பு மெய்சிலிர்க்க வைக்கிறது. மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் எனும் வாழ்வியல் ஆன்மீக புத்தகத்தை ஆடியோவாக மாற்றிய இவரது குரல் அது ஆன்மாவின் மனசாட்சி. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என இவரது பன்மொழி திரை வாழ்க்கை இவரை விடவும் உயரமானது. ஹிந்தி சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சனின் தமிழ் பின்னணி குரல் இவரது குரலே. இப்படி ஆகச்சிறந்த நடிகராக திகழ்ந்தும் கேமராவுக்கு பின் நடிக்கவே தெரியாத மிக இயல்பான ஈகோ அற்ற மாண்புமிகு மனிதராக திகழும் உயர் திரு நிழல்கள் ரவி தனது ஸ்ரீ சத்யசாயி அனுபவங்களை முதன்முறையாக நமது ஸ்ரீ சத்யசாயி யுகத்திற்காக இதயம் திறக்கிறார். ஆம், அப்படி ஆச்சரியங்களை பகிர்ந்து நிழல்கள் ரவி நிஜங்கள் ரவியாக மாறுகிறார். இதோ.
ஓம் ஸ்ரீ சாய்ராம்.
பூங்கதவே தாழ்த்திரவா.
Sri Sathya Sai Yugam நேயர்களுக்கு நிழல்கள் ரவியின் வணக்கம். அப்படி பார்க்குறேன், ஒரு ரெட் கலர் ஸ்டுடி பேக்கர் நினைக்கிறேன், ஓப்பன் கம்ப்ளீட்டாக ஓப்பன் காரு. அதில் உட்காந்துக்கிட்டு கையை ஆட்டிக்கிட்டு சாய்பாபா போகிறத என் கண்ணால் பார்க்குறேன், சத்யசாய் போட்டு. அப்படியே ஒரு மாதிரி எனக்கு இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படம் என் ரூமுக்குள்ளே வந்ததுலேருந்து நான் அவ்வளவு பிஸி ஆகிட்டேன். எவ்வளவு சேவைகள் பண்ணியிருக்காரு பாபா. அவர் இல்லைன்னா நான் இந்த நோய் வந்துருக்க முடியாது. எல்லாம் அவன் போட்ட பிக்சர். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு நம்ம நம்பும்போது நம்ம வந்து தப்பு தண்டை செய்ய மாட்டோம். ஷிரடியோட அவதாரம் தான் அவர் புட்டபர்த்தி பாபான்றது எனக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இறை அருள் இருந்தால் தான் பக்தி ஆன்மீகத்தில் ஒரு மனிதன் போக முடியும். கடவுளை நம்புங்க, கடவுளை நம்பினா கைவிடப்படாது. Ultimate ultimate God, living God. Silent. அந்த வாலண்டியர்ஸ் என்னமா கவனிக்கிறாங்க எல்லா வரவங்களெல்லாம் அப்படியே அசந்து போயிட்டேன். போயிட்டு வந்தோடனே ஒரு நல்ல நிம்மதி.
அவசியம் எல்லாரும் போய் பார்க்கணும்.
தன்னோட அடுத்த சாய் அவதாரம் பிரேம சாய் பாபான்னு சத்ய சாய் பாபா சொல்லியிருக்காரு. ஆஃப்டர் ஒன் இயர் ஆஃப் மகா சமாதி மீண்டும் நான் அவதாரம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. அவர் அப்படி உலகத்துல வெளிப்படுகிற போது அவர் உங்களை தரிசனம் பண்ண அழைக்கும் பொழுது முதல் வார்த்தை அவர் என்ன பேசுவீங்க?
பிரேமசாயி அவர்கிட்ட கேட்பேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். Sri Sathya Sai Yugam நேயர்களுக்கு நிழல்கள் ரவியின் வணக்கம்.
நீங்க முதல் முதலா சத்ய சாய் பாபா பேரை எப்போ கேள்விப்பட்டீங்க? அப்போ எப்படி ஃபீல் பண்ணீங்க?
நான் முதல் முதல்ல கேள்விப்படுறது எப்படின்னா, it was around sixty five, nineteen sixty five அந்த இயரில். அப்புறம் வந்து I don't know, I was studying fifth standard or sixth standard in Thanjavur. எங்கள் அப்பா வந்து எல்ஐசியில் I was senior division manager. So அப்போ எங்கள் அம்மாவோட ஒரு கடைக்கு போயிட்டுருக்கோம். அப்போ அந்த சின்ன வயசுல என்ன கேட்போம், அம்மா மிட்டாய் வாங்கி கொடுமா, கடையில் மிட்டாய் வாங்கி கொடுமா கேட்டேன். சும்மாறா, காசு கொண்டு சும்மாறா வாய அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இங்கே வந்து ரோட் சைடில் ரெண்டு சைடு தஞ்சாவூரில் அந்த மெடிக்கல் காலேஜ் ரோடில் ரெண்டு பக்கமும் ஜனங்க நிற்கிறாங்க ஃபுல்லாக. என்னம்மா, யாரும்மா இது, யாரும்மா வர்றாங்க, ஏம்மா இவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு. யாரோ சாய்பாபான்னு ஒருத்தர் வர்றாமா அப்படின்னு. இப்போ அப்படி பார்க்குறேன், ஒரு ரெட் கலர் ஸ்டுடி பேக்கர் நினைக்கிறேன், ஓப்பன் கம்ப்ளீட்டாக ஓப்பன் காரு. அதில் உட்காந்துக்கிட்டு கையை ஆட்டிக்கிட்டு சாய்பாபா போகிறத என் கண்ணால் பார்க்குறேன். Nineteen sixty five when I was ten years old, eight nine ten years old. அப்போ ஓ, இவர் தான் சாய்பாபாவா அப்படின்னு பார்த்தேன். அப்போ அந்த சாக்லேட் கேட்டேன் இல்லையா அம்மாட்ட. அப்போ ஒரு பெரியவர் வந்து பாபாஸ் டேன்னு சொல்லி அன்றைக்கி வந்து எதுக்கோ எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்குறாங்க, உங்களுக்கும் கொடுக்குறாங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. வாங்கி பார்த்துட்டு சாப்பிட்டேன். சாப்பிட்டு அதோட அது பாபான்றது பார்த்தேன், அதோடு மறந்துட்டேன். அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு மீட்டிங் வித் சாய்பாபா.
முதல் முதலா பாபாவோட போட்டோவை பார்க்கும்போது என்ன தோணுச்சு? அந்த போட்டோ எப்படி உங்களுக்கு வந்தது?
முதல் முதல்ல பாபா ஃபோட்டோ என் கைக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. நிழல்கள் வந்து நைன்டீன் எயிட்டியில் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வர ஆரம்பிச்சது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ முதல் முதலாக நானும் கேப்டன் விஜயகாந்தும் ஒரு படம் எங்கன்னா சேலத்தில் கோகுலம்னு ஒரு ஹோட்டல் இருந்தது, அங்கே தங்கியிருக்கோம். ரெண்டு பேரும் ஒரே ரூமில்.
அவர் ஹீரோ, நான் செகண்ட் ஹீரோ, இந்த மாதிரி ஒரு படம். அந்த படத்துக்கு பேர் விடுதலை புலிகள்னு பேர், கர்ணன் டைரக்ஷனில். அதுக்கப்புறம் சென்சாருக்காக இந்த விடுதலை புலிகள் மாற்றி இது எங்கள் பூமி டைட்டில் வச்சு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் நல்லா போயிட்டு. ஸோ டூ ஹீரோ சப்ஜெக்ட், அதில் நான் ஒரு ஹீரோ, அவர் ஒரு ஹீரோ, விஜயகாந்த். ஸோ ரெண்டு பேரும் நடிச்சிட்டு இருக்கோம். அப்போது நிறைய பேர் பார்க்க வருவாங்களே ஷூட்டிங்கு எல்லாம் வரும்போது, இந்த கூட்டத்தில் ஒருத்தர் வந்து ஒரு வயசானவர், தம்பி நான் வந்து நிழல்கள் படத்துலேருந்து உங்கள் ஃபேன்னா, உங்களுக்கு ரொம்ப எனக்கு பிடிக்கும், ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு பேக்கில் வந்து ஒரு ஃபோட்டோ வச்சு கொடுத்து கவர் பண்ணி கொடுத்து போனார். ஸோ ஷூட்டிங்கில் நான் அது அப்போ சொன்னார், இதை வச்சு கும்பிடுங்க உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னாரு. எனக்கு அப்போ ஒன்றும் தெரில, சரி ஏதோ சாமி ஃபோட்டோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அசன்ட் கொடுத்துட்டு நான் ஷூட்டிங் நடிச்சிருந்தேன். அது ஒரு சண்டை காட்சி எல்லாம் முடிச்சு கிடிச்சிட்டு வந்து சென்னைக்கு வந்து பேக்கை திறந்து பார்த்தா அந்த ஃபோட்டோ கவர் இருந்தது. அந்த கவரை கிழிச்சு பார்த்தா பாபா ஃபோட்டோ, சத்யசாயி ஃபோட்டோ. அப்படியே ஒரு மாதிரி எனக்கு இதாகிடுச்சு. அப்புறம் அந்த ஃபோட்டோ எடுத்து நான் வந்து அப்போ பேச்சுலரை வந்து it was nineteen eighty five bachelor வந்து சிங்கிள் பர்சன்ஸ் குவார்டர்னு சொல்லி மவுண்ட் ரோட்டில் தமிழ்நாடு ஹவுசிங் போர்டுக்கு எதிர்க்க பில்டிங், அந்த பில்டிங் ரூம் நம்பர் செவனில் இருக்கு. அந்த ஃபோட்டோவை அங்கே வைக்கிறேன், டெய்லி கும்பிட்றேன், எல்லா கடவுளையும் கும்பிட்டு இவரையும் கும்பிட்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படம் என் ரூம்குள்ளே வந்ததுலேருந்து நான் அவ்வளவு பிஸி ஆகிட்டேன். தம்பிக்கு அந்த ஒரு ராகவேந்திரா, அப்புறம் வந்து மாப்பிள்ளை, அண்ணாமலை, நாயகன், மைடியர் லிசான்னு சொல்லி படங்கள் வரிசை வந்து வந்து நல்ல பிஸியாச்சு. ஸோ அது ஒரு மனசுக்கு ஒரு நெருக்கமாக இருக்கும்.
புட்டபர்த்தியில உங்களுக்கு பிடிச்சது என்ன? புட்டபர்த்திக்கு போகணுங்கிறது எப்படி உங்களுக்கு அந்த உணர்வு ஏற்பட்டது? பிரசாந்தி நிலையத்துல அப்படி என்ன உணர்ந்தீங்க?
இந்த புட்டபர்த்திக்கு போகணும்னு சொல்லி நானும் என் ஒய்ஃபும் ரொம்ப தடவை ட்ரை பண்ணோம், போகணும். அப்போ இப்போ எப்போல்லாம் போகணும் நம்ம ட்ரை பண்ணுறோமோ, ஒன்று வந்து ஷூட்டிங் ஏதாவது வந்துடும், இல்லை வேறு ஏதாவது ஃபங்க்ஷன் டேட்ஸ் ஆகிடும். ஸோ தள்ளி தள்ளி போய் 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 ரொம்ப நாள் போகல, என்னடா போகல போகல அப்படின்னு சொல்லி மனசுக்கு கொஞ்சம் க- கஷ்டமாக இருந்தது. அப்போ ஒரு போன ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் பேக் இந்த தடவை கண்டிப்பாக போயிடணும் வந்து பிளான் பண்ணி நானும் ஒய்ஃப் டிக்கெட்டை போட்டு பெங்களூருக்கு கிளம்பிட்டோம். இப்போ பெங்களூர் கிளம்பும்போது என் ஃப்ரெண்டு பெங்களூர் தான் ஃபோன் பண்ணார். அன்றைக்கி பார்த்தேன், பாஸ் எங்கே இருக்கீங்க? அந்த மாதிரி புட்டபர்த்தி பாபா கொண்டு போகிறோம். நான் வரேன், நான் வந்து பாம்பே போனது இல்லை, நீங்கள் வரீங்க, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து பெங்களூரில். ஸோ நானும் என் ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிட்டு உங்களோட சேர்ந்து வரேன்னு சொல்லிட்டு கார் எடுத்து நேரம் வந்தார். அந்த நண்பர் பேர் வந்து பெங்களூர்ல வந்து இளங்கோன்னு பேர், பெரிய பிஸ்னஸ் மேன். அவர் தன்னோட பிஸ்னஸ் அதெல்லாம் அலுவலாம் விட்டுட்டு எனக்காகவும் என் ஒய்ஃபுக்காகவும் கார் எடுத்து வந்து எங்களை கூட்டிகிட்டு போய் புட்டபர்த்தியில் கம்ப்ளீட்டாக எல்லாம் சுற்றி காட்டி பிரம்மாண்டமாக சாமி ச- தரிசனம் பண்ணி கொடுத்தாரு. அதில் முக்கியமாக அங்கே போனோன்னா எனக்கு என்ன ஆச்சுன்னா, என் மார்னிங் நாலரை மணிக்கு எழுந்திரிச்சு ஆறு மணி ஃப்ளைட்டில் பெங்களூர் போய் அங்கே எட்டரை மணிக்கு போய் அங்கேருந்து புட்டபர்த்திக்கு ஹோட்டலில் சாப்பிட்டு போய் சேரும்போது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒரு மணி இருக்கும். போன பசி வேறு, முறை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு போய் நேராக அங்கே சாப்பாடு செக்ஷன் விட்டாங்க. என்ன சாப்பாடு, சான்ஸ் இல்லை. விலை கம்மியாக ரொம்ப நார்மலாக ஃபீல அப்படி ஒரு சாப்பாடு. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து கம்ப்ளீட்டாக அந்த இன்சார்ஜ் பூரா தமிழ்நாட்டிலே இருந்தாங்க. அதனால் நம்மளுக்கு அப்படி ஒரு கவனிப்பு, செம கவனிப்பு, நல்ல சாப்பாடு. அதுக்கப்புறம் கெஸ்ட் ஹவுஸ் கூப்பிட்டு போய் எங்களை தங்க வச்சாங்க. கெஸ்ட் ஹவுஸ் அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் நினச்சேன், எவ்வளவு சேவைகள் பண்ணியிருக்காரு பாபா, வரவங்களுக்கு யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ சேவைகள். Medical college, free medical college, இன்னும் என்னென்னமோ எக்கச்சக்கமாக பண்ணியிருக்காரு. அது முக்கியமாக ஹண்ட்ரட் இயருக்கு நான் போயிருக்கேன். அது எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாக்கியம்.
சென்னை சுந்தரம் எத்தனை வருஷமா போயிட்டு இருக்கீங்க? சுந்தரத்துல பாபா இன்னமும் இருக்காருங்கிறத எப்படி எல்லாம் உணர்றீங்க?
என் வீடு வந்து இங்கே சுந்தரம் பக்கத்தில் தான் வீடு, கிரீன்வேஸ் ரோட்டில் தான். ஸோ அதனால் எவ்ரி டைம் நான் வந்து கிராஸ் பண்ணி போவேன். நான் வெளியில கும்பிட்டு கும்பிட்டு போயிட்டே இருந்தேன். ஒரு நாளைக்கு வந்து ஏதோ பாபா பற்றி ஏதாவது ஒரு படம் பண்ணலாமா, ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஐடியா பண்ணலாம், பாபா எவ்வளோ பண்ணியிருக்காரு, நம்ம ஒரு படம் பண்ணோம் அவரை வச்சு அப்படி ஒரு ஆசை. சரின்னு சொல்லி அதுக்கு முன்னாடி புக்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்லி நான் வந்து சுந்தரத்துக்கு போயிருந்தேன். ஃபஸ்ட் டைம் சாயங்காலம் ஒரு ஆறரை ஏழு மணி இருக்கும். திடீர்னு பார்த்தா தோளில் வந்து ஒரு கையை வந்து அணைச்சி திரும்பி பார்த்தா ரகுவரன் என் நண்பர். மச்சான் என்ன ஆயிடுச்சா இங்கேன்னு? டேய் நான் சாய்பாபா டியூட்டிடா, சாய் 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 அப்படியே அசந்துட்டேன். ஏன்னா அவன் எப்படி இருந்தால் நான் பார்த்துருக்கேன், அவனோட பாஸ்ட் எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு ரகுவரன் அப்படியே சாய்பாபா டியூட்டி ஆகி ரொம்ப மாறி நல்ல விதமாக நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் புக்ஸாக வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் படம் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. அந்த புக்ஸ் பத்திரம் வச்சுருக்கேன். பட் ஃப்யூச்சரில் அப்படி ஒரு ஐடியா இருக்குது.
உங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம்னா என்ன?
ஆன்மீகம்ன்றது நம்மளை ஒழுக்க நெறியில் நம்மளை ஒழுக்கப்படுத்துறது தான் அந்த ஆன்மீகம். அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை இருக்கும்போது நம்மளை யாரும் எதுவும் அசைச்சிக்க முடியாது.
கடவுள் மீது பக்தி எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க? பக்திக்கான அவசியம் என்ன?
இதுதான் சொல்கிறேன், பக்தின்றது நமக்கு மேலே ஒரு சக்தி, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு நம்ம நம்பும்போது நம்ம வந்து தப்பு தண்டை செய்ய மாட்டோம். நமக்கு ஒரு ஒரு நம்மளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும். நம்ம வந்து நம்ம ஒழுங்கான பாதையில் போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பக்தி தேவை. அந்த பக்தி இருந்தால் நம்மளை நல்ல விதத்தில் நல்ல நல்ல பாதையில் கொண்டு போய் சேர்க்கணுன்ற என்னோட நம்பிக்கை.
நீங்க நடிச்ச முதல் படம் வெளியே வரல. பாரதி ராஜா சார் புதுமுகம் தேடுறாங்க. நீங்க எதிரே பார்க்காத அளவுக்கு அவர் படத்துல ஹீரோவா ஆகுறீங்க. அதை எப்படி பாக்குறீங்க? நிழல்களா உங்க கூடவே இருந்த கடவுள் அருள்னு நினைக்கிறீங்களா?
கடவுள் அருள். அவர் இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி வந்திருக்க முடியாது. எல்லாம் அவன் போட்ட பிக்சர்.
உங்க குரலே ஆன்மீக அதிர்வலைகள் தர குரல். அந்த வைப்ரேட்டிவ் வாய்ஸ் காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன்.
ம் கண்டிப்பாக இந்த வாய்ஸ்ன்றது வந்து it's God's gift.
அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அதான் நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குரல் கொடுத்துருக்கான் ஆண்டவன். எனக்கு இப்படி ஒரு குரலை கொடுத்துருக்கான். அது முதல்ல நன்றி கடவுளுக்கு.
இந்த வாய்ஸ் வந்து ஆக்சுவலாக எப்படி எனக்கு தெரிஞ்சதுன்னா, his masters voice சுதபோதானந்தான்னு சொல்லி ஆனந்த விகடனில் ஒரு இது வந்து கட்டுரை வந்து அதை படிக்கும்போது தான் இந்த குரல் இவ்வளோ பாப்புலர் ஆகும், இவ்வளோ ஃபேமஸ் ஆகுங்கிறது எனக்கு அன்றைக்கி தான் தெரியுது. அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ரகுவரன் சொல்லியிருக்காப்புல, சத்யராஜ் சொல்லியிருக்காப்புல, ரஜினி சார் சொல்லியிருக்காரு, நல்ல அருமையான வாய்ஸ், ரவி வாய்ஸ் தான். அது கேட்டிருக்கேன், ஓகேண்ணே. பட் மக்கள் வந்து இந்த குரலை வச்சு இன்றைக்கி கேஜிஎஃப் லெவலில் இன்றைக்கி எல்லாம் பாராட்டி பேசுகிறாங்கன்னா அதுக்கு வந்து I must thank God.
அந்த மனசு ரிலாக்ஸ் பீஸ்க்கு வாய்ஸை கொடுத்தவர் நீங்க. அந்த அனுபவம் பத்தி சொல்ல முடியுமா? அதை நீங்க பேசும்பொழுதான ஏற்பட்ட உங்களுக்குள்ள உள்ள உணர்வுகள், அனுபவங்கள்.
அதாவது ஒரு மனிதன் வந்து மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் வந்து எப்படின்னா, என்னை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்ன அது வந்து அப்ரோச் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர் மிஸ்டர் தனஞ்சயன். அவர் வந்து அப்போ ஹெச்எம்பியில் இருந்திருக்காரு. அவர் தான் வந்து என்னை கண்டெடுத்து, ரவி நீங்கள் பேசினா நல்லா இருக்கும்னு கண்டெடுத்து என்னை கூப்பிட்டு போய் பேச வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆறு கேசட், அப்போலாம் கேசட் தான், அது கேசட்டில் பண்ணி அதாவது அவ்வளவு சேல்ஸ்னால் அப்படி ஒரு சேல்ஸ் ஆகிட்டு இருந்தது. அதை படிக்க படிக்க ஒரு மனிதன் வந்து எப்படிலாம் நடந்துக்கணும், எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது எப்படி அதை எதிர்கொள்ளணும், மேரேஜுக்கு அப்புறம் லைஃப் எப்படி இருக்கும், மனைவினா என்ன, குடும்பம்னா என்ன, வாழ்க்கைனா என்னன்னு சொல்லி ஒரு அற்புதமாக எழுந்தார் சுதபோதானந்தர். அதை வந்து படித்து பேசுனது எனக்கு ஒரு பெரிய பாக்கியம்.
ஷிரடி பாபாவோட மறு அவதாரம் தான் புட்டபர்த்தி சத்யசாய் பாபா. இதை பத்தி உங்க உணர்வுகள். ஷிரடிக்கு போயிருக்கீங்களா?
ஷிரடிக்கு வந்து நான் ஒரு தடவை போயிருக்கேன். இங்கே வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி ஷிரடிக்கு. ஷிரடியோட அவதாரம் தான் அவர் புட்டபர்த்தி பாபான்றது நான் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அவர் தான் பாபா.
நீங்க பக்தி படமான ஸ்ரீ ராகவேந்திரால நடிச்சிருக்கீங்க. சாயியோட சேர்த்து இறை சக்தி எல்லா மகான்கள் உள்ளேயும் இருக்குன்னு நான் உணர்றேன். அதை பத்தி உங்க கருத்து, உணர்வு.
ராகவேந்திரா படம் வந்து ரஜினி சார் வந்து ஹீரோவாக நடித்தார். ஐ மீன் ராகவேந்திரா நடித்த படம். அதில் நான், டெல்லி கணேஷ், விஷ்ணுவர்தன் எல்லாம் பண்ணோம். ஒரு லைஃப்பில் என் லைஃப்பில் ஒரு மறக்க முடியாத படம். எஸ்பி முத்துராமன் ஐயா ஒரு டைரக்ஷன் தான் நடிச்ச படம். அந்த சாய் ராகவேந்திராக்காக ரஜினி சார் வந்து விரதம் இருந்து, அப்போல்லாம் வந்து இப்போ லேட்டஸ்ட் தாடி இது விக்கெல்லாம் இப்போ அப்போலாம் ரொம்ப இப்போல்லாம் ரொம்ப ஈஸி, டக்கு டக்குன்னு ஊட்டிடுவாங்க, நெட்டு போட்டு லாக் பண்ணிடுவாங்க. அப்போல்லாம் ஒவ்வொரு முடியாக வந்து அப்படியே இது பண்ணி ஒவ்வொரு முடியாக ஊட்டி கிட்டத்தட்ட மேக்கப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு three hours two and half hours ஆகும். ரஜினி சார் அப்படியே பொறுமையாக சிலை மாதிரி உட்காந்துருப்பார். சுந்தரமூர்த்தி தான் மேக்கப் போடுவார். அதெல்லாம் பார்த்து வியந்துட்டேன். அப்போல்லாம் வந்து ஏசி ஃப்ளோர்லாம் கிடையாது, அப்படியே ஸ்வெட் ஆகும். அப்படியே அதில் பெட்லாத்து ஊற்றி ஊற்றி அப்படியே இருந்து நடிச்சு கொடுத்தாரு. ராப்பாவெல்லாம் நடிச்சு கொடுத்தாரு. அது கூட இருந்து பார்த்தேன். அவரோட பக்தி டிவோஷன் ரஜினி சார் மாதிரி யாரும் இது பண்ண முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப டிவோஷன், பக்தி, ஆன்மீகத்தில் இருப்பது. அந்த படம் வந்து ஒரு எனக்கு ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி அந்த படம் ராகவேந்திரா ஒரு அருமையான படம்.
பக்தியும் ஆன்மீகமும் பெற்றோர் வளர்ப்பால் வருதா, இல்ல இறை அருளா, இல்லாட்டி தன்னோட சொந்த முயற்சியால வருதா? என்ன நினைக்கிறீங்க இந்த பக்தியும் ஆன்மீகம்?
இந்த பக்தி ஆன்மீகம் அப்படின்னா இறை அருள் இருந்தால் தான் அந்த பக்தி ஆன்மீகத்தில் ஒரு மனிதன் போக முடியும். ஒரு மெச்சூரிட்டி வந்த மனுஷனுக்கு தான் அந்த பக்தி ஆன்மீகமாக வர ஆரம்பிக்கும். சின்ன வயசுலலாம் அவ்வளோ டக்குன்னு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. சில பேருக்கு வரும், அது வந்து கடவுள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பக்தியும் ஆன்மீகமும் வந்து இறையருள், இறையருள் வந்து தன்னால்.
சென்னைக்கு பாபா தான் தண்ணீர் கொடுத்தார். கலைஞர் கூட விழா நடத்தி பாராட்டினார். பாபாவோட தண்ணீர் சேவை பத்தி உங்க கருத்து?
ஐயோ, பெரிய விஷயம். அதாவது அதெல்லாம் வந்து அப்போ தண்ணீர் பிரச்சனை அவ்வளோ பயங்கர தலைவலிச்சு ஆச்சு. ஸோ அப்போ வந்து இப்போ பாபாவோட அருள்னால நமக்கு தண்ணி கிடைச்சது. அதுக்கு வந்து கலைஞர் ஒரு அருமையான விழா எடுத்தார். அதெல்லாம் வந்து மறக்க முடியாத ஒரு நிகழ்வுகள்.
இலவச கல்வி, இலவச மருத்துவம்னு பாபா ஒரு ஆன்மீக புரட்சியே பண்ணியிருக்கார். அதை பத்தி நீங்க வியந்த விஷயங்கள்?
இப்போ நான் நேராக போயிருந்தேன் இல்லையா பாபா கோயிலுக்கு புட்டபர்த்திக்கு. அப்போ என் கண்ணால் பார்த்தேன் இந்த இலவச கல்வி, இலவச மருத்துவம்லாம். இப்போ நிறைய பேருக்கு பர் டே இவ்வளோ பேருக்கு ஏதோ சம் தௌசண்ட்ஸ் பீப்புளுக்கு வந்து ஹார்ட் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணுறாங்க, அது மாதிரிலாம் பண்ணுறாங்க. அது முக்கியமாக அதில் ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவியாக இருக்குது. அதே மாதிரி படிப்பு ஸ்டடீஸில் வந்து அந்த ஸ்கூலில் அங்கே போட்டால் போதும், அவன் பையனை இன்ஜினியரிங் டாக்டரிங் படிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து மாபெரும் புரட்சி பாபா உண்மையிலே.
தனது அடுத்த சாய் அவதாரம் பிரேம சாய் பாபான்னு சத்ய சாய் பாபா சொல்லியிருக்காரு. ஆஃப்டர் ஒன் இயர் ஆஃப் மகா சமாதி மீண்டும் நான் அவதாரம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. அவர் அப்படி உலகத்துல வெளிப்படுகிற போது அவர் உங்களை தரிசனம் பண்ண அழைக்கும் பொழுது முதல் வார்த்தை அவர் என்ன பேசுது?
பிரேமசாயி அவர்கிட்ட கேட்பேன், என்னோட சத்யசாயை காட்டுங்க திருப்பிங்க அப்படின்னு.
ரொம்ப எளிமையான அணுகுமுறை, நல்லா பேசுறீங்க, பழகுறீங்க, ஒரு செலிபிரிட்டியா இருந்தும் ஈகோ இல்லாம நீங்க நடந்துக்கிறீங்க. இதுதான் சாய் ஆன்மீகம், இதுதான் பாபாவும் சொல்லியிருக்காரு. உங்களுடைய இந்த யதார்த்த குணத்துக்கு என்ன காரணம்?
நம்ம வந்து நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், நிறைய பேரோட பழகுறோம். ஒவ்வொரு ஒவ்வொருத்தர்கிட்டையும் குட் ஹேபிட்ஸ் பேட் ஹேபிட்ஸ் இருக்குது. ஸோ அந்த குட் ஹேபிட்ஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரி ஈகோ, பந்தா, நான் தான் அப்படின்னு எதுவும் இல்லாமல் ரஜினி சார் பழகிறத நான் கண்ணால் பார்த்து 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 நான் அந்த my good qualities நான் எடுத்துக்கிட்டேன். இதுதான் என்னோட சீக்ரெட்.
எவ்வளவு கஷ்ட நஷ்டம் வந்தாலும் தன்னோட பக்தியை விட்டு விலகாம இருக்க ஒருத்தர் என்ன பண்ணணும்?
யூஸ்வலாக வந்து ஒரு மனுஷன் வந்து ஒரு கஷ்டம் வரும்போது போய் சாமியை பார்த்து அவனோட கஷ்டத்தெலாம் சொல்லி எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு பண்ணுங்க, நான் உங்களை தான் நம்பியிருக்கேன் அப்படின்னா. அதையும் மீறி அந்த கஷ்டம் வரும்போது நேச்சுரலாக ஒரு சாமி மேலே ஒரு கோபம். யார் மேலே ரொம்ப பக்தி அன்பு இருக்கோ அவங்க மேலே கோபம் கோபம் வர்றது இயல்பு. ஆனால் அந்த கோபம் வந்து நிரந்தரமானதில்லை. சும்மா ஒரு நாளைக்கு இருக்கும், ரெண்டு நாளைக்கு இருக்கும், திருப்பி ஐயா சாமி மனுஷன் தெரியாமல் பேசுகிறேன் அப்படின்னு. ஸோ அதனால் என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன நஷ்டம் வந்தாலும் கடவுளை நம்புங்க. கடவுளை நம்பினா கைவிடப்படாது.
பாபா அப்படின்னாலே நம்ம சத்யசாயி, ஷிரடி சாய், பிரேம சாய், அது மாதிரி நீம் கரோலியும் கூட பாபான்னு தான் இது பண்ணுவாங்க. அவருடைய படத்தை கூட நீங்க உங்களோட அலுவலகத்துல வச்சிருக்கீங்க. அதற்கான என்ன காரணம்? அதை பத்தி எப்படி நீங்க கேள்விப்பட்டு உணர்ந்தீங்க அந்த மகானை?
மகான் நீம் கரோலி வந்து எங்கே அந்த எந்த ஊர், நைனிடால். நைனிடாலில் வந்து நான் வந்து ஒரு ஹிந்தி படத்துக்காக போயிருந்தேன். பிரீத் இன்டு ஷேடோஸ் சொல்லி நானும் ஒரு ஹிந்தி படத்துக்கு நடிக்கிறதுக்காக போயிருந்தோம் நைனிடால். அப்போ வந்து ஃப்ளைட் ஏறும்போது ஒருத்தர் வந்து என் கையில் நீம் கரோலி பாபா ஃபோட்டோ கொடுத்து, இந்த பாபா வந்து பாருங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமான பாபா, நிறைய பேர் டிவோட்டி இருக்காங்க அப்படின்னு. சரின்னு சொல்லி அப்படி போனது தான் நீம் கரோலி பாபா ஃபோட்டோ. அவர் ரொம்ப நிறையா நல்லதுதான் பண்ணியிருக்காரு. அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் அங்கே பண்ணியிருக்காரு நார்த் இந்தியாவில். ஸோ அதனால் எனக்கு ஒரு பெரிய ஒரு அவர் மேலே ஒரு பெரிய
சத்யசாய் பாபா உங்களுக்கு பர்சனலா யாரு? தோழனா, தெய்வமா, தாயா, குருவா?
ultimate ultimate God, living God. சத்யசாய்பாபான்றது நம்ம நம்ம வாழ்கிற அந்த காலத்திலேயே வாழ்ந்துருக்காரு. நம்மளும் அவரோட வாழ்ந்துருக்கோம், அவரோட பயணப்பட்டிருக்கோம். மேபி அவர் பார்க்கல, அவரை பழக முடியல, பட் ஆனால் அவர் கூடயே வாழ்ந்துருக்கோம். அவர் இருந்த இப்போ இந்த இந்த நூற்றாண்டில் அவரோட வாழ்ந்துருக்கோம். இந்த ஹண்ட்ரட் இயர்ஸ் செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கிறாங்க. This is ultimate. அவ்வளோதான். He's got the power still always. Actually வந்து நான் புட்டபர்த்திக்கு போயிருந்தபோது ஈவினிங் தான் அந்த பஜன் டைமு, அரௌண்ட் ஏதோ ஃபோர் ஃபைவ் ஓ கிளாக் பஜன். என்ன ஒரு டிசிப்ளின், என்ன ஒரு குவாய்ட்டு, அப்படியே சைலண்டாக அந்த வாலண்டியர்ஸ் என்னமா கவனிக்கிறாங்க எல்லா வரவங்களெல்லாம். அப்படியே அசந்து போயிட்டேன். இந்த ஃபர்ஸ்ட் டைம் நான் போயிருக்கேன். இந்த பஜன் நடக்குது, அப்படியே நான் என்ன மறந்துட்டேன், என்னை மறந்து அப்படியே அதில் ஐக்கியமாயிட்டேன். அதுவும் அப்போ தான் காட்டினாங்க, இங்கே வந்து பாபா இங்கே உட்காருவார், இந்த சிம்மான் சிம்மாசனம் மாதிரி அந்த சிம்மாசனம் உட்காருவார். அது இப்போ நினச்சாலும் அந்த மைண்டில் அப்படியே அவர் நேராக உட்கார்றது மைண்டில் இருக்குது. நேராக அதில் பார்க்கணுன்னாலும் நம்ம மானசீகமாக அந்த மைண்டில் திங்க் பண்ணுறது. அந்த ஹாலே வந்து ஒரு ஒரு அப்படியே மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். போயிட்டு வந்தோடனே ஒரு நல்ல நிம்மதி. அவசியம் எல்லாரும் போய் பார்க்கணும். Sri Sathya Sai Yugam நேயர்களுக்கு ரொம்ப நன்றி. என்னோட இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க. கமெண்ட்ஸ் இருந்தால் போடுங்க.
நான் பல லட்சங்கள் வாங்குற ஹீரோ.
வாசல்களை மூடாத தேவாலயம் அனுதினம் காணாத ஆராதனம்.
திருத்தேகம் எனக்காகும். నా బంగారు చెలియ ముఖం ఒక పున్నమి శశిబింబం. நீலம் மாறாத ஆகாயம் நானே. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வக் களஞ்சியமே.
கானம் பறவைகளின் கானம்.
அந்த வீணைக்கு தெரியாது அதை செய்தவன் யாரென்று.
ஒண்ணுக்கொண்ணு ஆதரவு, உள்ளத்திலே ஏன் பிரிவு?
வேதகானம் பாடினேன்.
எனது நடையில் உனது படைகள் பொடிபடுவே. நீங்காத ஞாபகம் நெஞ்சிலே என்றும் வாழ்க.
Neat. Thank you.
Jai Sairam.